மாதா தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு ஆசீர்வதிக்கின்றேன். இறை ஆசீரும் இறை அருளும் பொங்கி வழிய வேண்டும் என்று ஆண்டவரிடம் நான் ஜெபிக்கின்றேன். அன்பர்களே, நண்பர்களே, இன்று இறைவன் உங்களுக்கு தரும் ஆசீர் மத்தேயு ஐந்து மூன்று. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். அருமையான போதனை. இயேசு தன்னுடைய போதனையை ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களே என்று துவக்குகின்றார். இதற்கு முன்னால் அவருடைய பின்புலத்தை நாம் பார்த்தோம் என்றால், செபுலோன், நப்தலி, கப்பர்நாகும் போன்ற இடங்களில் கலிலேயா பகுதியில் ஆண்டவர் போதித்து வருகின்றார். அந்த மக்களின் அவலங்களை அவர் கண்டார். அது ஒரு அனுபவமாக மாறியது. அவர் நோய்களில் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தார். மிகுந்த துன்பப்பட்டார்கள், கேவலப்படுத்தப்பட்டார்கள், அவமானம் பொங்கி வழிந்தது. அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறும் தந்தையாக ஆண்டவர் இருந்தார். அவர்களுடைய நோயை போக்கினார், பேய்களை ஓட்டினார், அவர்களிடமிருந்த எல்லா விதமான கசப்பான எண்ணங்களையும் அகற்றி அவர்களுக்கு ஆறுதல் தந்தார். இந்த நேரத்தில் தான் அவரை அறியாமல் பொங்கி வந்த அந்த போதனையின் சாரம் நமக்கு வெளிப்படுகிறது. ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர். ஏழைகளை நினைத்து பார்க்கிறார். ஏழைகளாக பிறந்த அந்த இயேசு ஏழைகளோடு உறவாடுகிறார். அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கு கொள்கிறார். அவர்களை அவர் விட்டு விலகவே இல்லை. எனவே நோய்களை நீக்குகிறார், குணமாக்குகிறார், பேய்களை ஓட்டுகிறார். விவாதங்கள் எல்லாவற்றையும் அவர் ஒதுக்கி வைத்துவிட்டு ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். விவிலியம் படித்தவர்கள், கற்றவர்கள், கடவுளோடு இருக்கிறவர்கள் யாரும் ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்குகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனால் ஏழைகள் கடவுளால் தண்டிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய சாபம் பெற்றவர்கள் என்று சொன்னார்கள். எனவே இயேசு ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லும் பொழுது எல்லாம் தலைகீழாக மாறிவிடுகிறது. ஆண்டவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்றார், புரட்டி போடுகின்ற தன்னுடைய போதனைகளை தருகின்றார். இவ்வாறு ஏழைகளின் சார்பாக இருக்கக்கூடியவர் நம்முடைய பிரான்சிஸ் தந்தையும், நம்முடைய திருச்சபை ஏழைகளுக்கான திருச்சபை, ஏழைகளோடு இருக்கின்ற திருச்சபை, ஏழைகளை வழிநடத்துகின்ற திருச்சபையாக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, இயேசு போதித்த இந்த போதனை நம் இதயத்தை தொடுகிறது. ஏழை எளியவர்களை அவர் கண்ணோக்குகிறார். எளியவர்களுக்காகவே இந்த வந்தார். லூக்கா நற்செய்தியில் ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று ஆறாவது அதிகாரத்தில் லூக்கா நமக்கு தெளிவாக சொல்லுவார். ஏழைகள் ஆண்டவருக்கு ஏற்றவர்கள், ஏழைகளுக்காக வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்வையை அர்ப்பணித்தவர் அவர். எனவே இந்த நாளில் ஏழைகள் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதை மறக்க வேண்டாம். அவர்களுக்கு உதவி செய்வதும் அவர்களை அரவணைப்பதும் ஆசீர்வதிப்பதும் ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்பதை நிஜமாக மாற்றுகிறது. நம்முடைய வாழ்வும் அவ்வாறு அமைய ஆண்டவரிடம் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதை கேட்டுக்கொண்டிருப்போர் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.